ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா குடலினுடைய சிக்ஸ்டி ஃபைவ், அதாவது குடலை வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு எப்படி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வந்து வறுத்து எடுக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக வந்து இருக்கும், எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நார்மலாக வந்துட்டு இந்த வெயில் காலத்துக்கு மட்டன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணணும். அதனுடைய சாறு எல்லாமே குடிக்கும் பொழுது நம்மளுக்கு உடலில் இருக்கக்கூடிய ஹீட்டெல்லாம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் நாங்கள் வந்துட்டு இதை ஒரு பத்து தடவையாச்சும் வந்து க்ளீன் பண்ணியிருப்போம். ஸோ க்ளீன் பண்ணி நீங்கள் ரெண்டு மூணு டைம் வந்துட்டு சுடுதண்ணி வச்சு கூட க்ளீன் பண்ணும் பொழுது இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து பீஸ் எல்லாம் பெருசு பெருசாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் சின்ன சின்ன கட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் வேகமாக வந்து வெந்துடும். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது அதனுடைய ஸ்மெல் எல்லாமே வந்துட்டு போயிடும். ஃபைனலாக வந்துட்டு குடிக்கும் பொழுது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணு எல்லாமே வந்து ஆற ஆரம்பிச்சிடும். உடம்புக்கு வந்துட்டு இது ரொம்பவே நல்லது. ஸோ இது சாப்பிட்டுட்டாங்க ஒரு தடவை அப்படின்னா அவங்க வந்துட்டு திரும்ப வந்து சாப்பிடணும்னு சொல்லி தோணும். இந்த குழம்பு வச்சு பாட்டிமார்கள்லாம் வந்து களி கிண்டி கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டவங்களுக்கு தான் அதனுடைய அருமை வந்து தெரியும். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து சேர்க்க போகிறோம். எதற்காக அப்படின்னா அதனுடைய ஸ்மெல் எல்லாமே வந்துட்டு போயிட்டு நார்மலாக நம்ம சூப் குடிக்கிற மாதிரி ஃப்ளேவர் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதற்காக தான் நம்ம நார்மலாக மட்டன் வேக வைக்கும் பொழுது கூட இதை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சின்ன சீரகம் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இது கூட வந்துட்டு ஒரு நாலு பட்டை, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காயும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு மூடி வந்துட்டு வேக வச்சுருங்க. நல்லா வந்துட்டு கறி வந்து வெந்து வரட்டும் குடல். ஸோ இதை வந்து நாங்கள் வெந்ததுக்கப்புறமா பாதியை வந்துட்டு இந்த மாதிரி கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ பாதி தான் வந்துட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி பொரிக்க ஆரம்பித்தோம். டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். அடுத்ததாக வந்துட்டு இதை பாதியை வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துகிட்டு இதில் என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நம்ம நார்மலாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுவோம் இல்லையா, அதே ஃபார்மேட் தான். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை தண்ணி இல்லாமல் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துட்டு அது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிருக்கோம். அப்படி செய்யும் பொழுது நல்லா மொறுமொறுப்பு வந்து கிடைக்கும். அதனால தான் ஸோ இந்த மாதிரி ரெண்டு முட்டைகளை வந்துட்டு உடச்சி சேர்த்துக்கிட்டு அது கூட அடுத்ததாக இது கூட வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கரம் மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கரம் மசாலா தான் சேர்க்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தால் கூட அதை மட்டுமே ஆட் பண்ணி அந்த ஃபார்மேட்டில் கூட செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இது கூட வந்துட்டு அடுத்ததாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரம் தேவையான அளவு மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நெக்ஸ்ட் இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கறிவேப்பிலை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து சேர்த்துருக்கோம். தேவையான அளவு வந்து உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து பெசரிக்கலாம். இன்னும் மொறுமொறுப்பு தன்மை வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்துட்டு இப்போது இது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து பெசரிக்கோங்க.
அந்த மசாலா, அதாவது இந்த பவுடர் வந்துட்டு எல்லாத்துலேயுமே படுற மாதிரி தண்ணி எல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ண வேண்டாம். ஒன்லி அந்த இதை சேர்க்கும் பொழுதே முட்டை ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் வந்துட்டு நார்மலாக வந்து நீங்கள் பெசரும் பொழுதே வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். ஃபைனலாக வந்து ஃப்ளேவருக்காக வந்துட்டு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தயிரும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ்லேயோ அல்லது வெளியிலையோ கூட வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து விட்டுருங்க. ஃபுல்லாக வந்து மசாலா எல்லாமே வந்து உள்ளே வந்து செட் ஆகட்டும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து பெசரிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வந்துட்டு நாங்கள் வந்து பொரிக்கவே ஆரம்பித்தோம். ஸோ இப்போ வந்து எண்ணெயை வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு மொத்த மொத்தமாக போடாமல் பீஸை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து பொரிஞ்சு ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் வந்து பொரிச்சு எடுங்க. ஸோ பொரிச்சு எடுக்கும் பொழுது எப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு உங்களுக்கு மொறு மொறுன்னு வருதோ அதே மாதிரி தான் வந்துட்டு இதனுடைய டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு குடல் சாப்பிட்ற மாதிரியே இருக்காது, பட் டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக இருக்கும். எங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் ரொம்பவே வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை தான் வந்துட்டு அதிகமாக கேட்பாங்க. ஸோ இது வந்துட்டு குடல் சாப்பிடாதவங்க கூட வந்துட்டு விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலை வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படின்னா வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோஸும் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக வந்து பிகினர்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.